Karur Amaravathi ஆத்தங்கரையில இருக்கிற ஒரு ஊரு. டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ். இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும். பேரீச்சை மரத்தை விடுங்க, அட்லீஸ்ட் இந்த பேரீச்சை விதையாச்சும் கண்ணில் காட்டினாங்களா? போறீங்களா? கரூர் விமான நிலையம் அமைக்க இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு, ஏர்போர்ட் கட்டணும்னு. இதுதான் உங்க டக்கா? போறீங்களா சார்? போயிடுங்க. அப்பவே கேட்டேன், நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. என்னாச்சு? பா தண்ணி கொடுங்க, பா தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ் உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. கண்டினியூ பண்ணவா பேசுறது? மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமா மாக்கிட்டது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல் குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி. அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பல வருஷமா அதை சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க. உங்க ஆட்சி வரும், அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது. இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் கழிவுகளை நடவடிக்கைகள் எடுப்போம். க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? Bottleக்கு பத்து ரூபா, Bottleக்கு பத்து ரூபா, Bottleக்கு பத்து ரூபா, Bottleக்கு பத்து ரூபா. இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் ஆறே மாசம் தான் உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். Thank you நண்பா. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.